விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த அதி கனமழையின் காரணமாக வராக நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட நிலக்கடலை மூட்டைகளை அப்பகுதி மக்கள் ஆர்வத்துடன் எடுத்து சென்றனர். இதுகுறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் தாமோதரனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தாமோதரன், அங்கிருக்கும் நிலவரத்தை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அபிராமி. ஃபேஞ்சல் புயல் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டுதான் கரையை கடந்திருக்கிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக அளவில் கனமழை பெய்ததாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிற நிலையில விழுப்புரம் மாவட்டத்தில் பல இடங்களில் குறிப்பா ஏற்கனவே வற்றி போன ஆறுகளில் தற்பொழுது அதிக அளவில் மழைநீர் ஓடக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்ல, கிராமங்களில் இருக்கக்கூடிய கால்வாய்கள், கம்மாய்கள் மற்றும் குளங்கள் முழுவதுமாக நிரம்பி அந்த குளங்கள் மற்றும் கம்மாயிலிருந்து வரக்கூடிய மழைநீராது நேரடியாக இந்த ஆற்றுப்படுகையில் கலக்கக்கூடிய நிலையில் குடியிருப்பு பகுதிகளும் அதிக அளவில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. இந்த நிலையில் வராக ஆறு படுகையில் அருகாமையிலேயே விக்கிரவாண்டி மார்க்கெட்டினுடைய கமிட்டி சேமிப்பு கிடங்கு இருக்கிறது. இந்த நிலையில் அந்த ஆற்றிலிருந்து அதிகப்படியான நீர் வரக்கூடிய காரணத்தினால் கமிட்டியினுடைய சுற்றுச்சுவர் முழுவதுமாக இடிந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் உள்ளே வைக்கப்பட்டிருந்த விவசாயிகளுடைய நிலக்கடலை மூட்டைகள், அதே போல காராமணி, உளுந்து மற்றும் மிளகாய் உள்ளிட்ட அனைத்துமே அந்த ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட ஒரு அவல நிலை ஏற்பட்டது. மேலும் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி அருகே இருக்கக்கூடிய அந்த படுகையில் நிலக்கடலையுடைய மூட்டைகள் அதிக அளவில் கரை ஒதுங்கின. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலையிலேயே பொதுமக்கள் அந்த நிலக்கடலை மற்றும் உளுந்து, மிளகாய், காராமணி உள்ளிட்ட அந்த மூட்டைகளை அங்கிருந்து எடுத்து ஆர்வத்துடன் எடுத்து சென்றார்கள். ஆனால் விவசாயிகளை பொறுத்தவரை தங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான இழப்பு ஏற்பட்டதாக தெரிவித்திருந்தனர். குறிப்பாக அந்த 4000 நிலக்கடலை மூட்டைகள், உளுந்தை பொறுத்தவரை 700 உளுந்து மூட்டைகள், காராமணி என்பது 500 மூட்டைகள் என, மிளகாய் 700 மூட்டைகள் என மூட்டை மூட்டையாக ஆற்றில் ஒட்டுமொத்தமாக அடித்து செல்லப்பட்டதாகவும், இதன் காரணமாக தங்களுக்கு லட்சக்கணக்கில் நஷ்டம் ஏற்பட்டதாகவும் விவசாயிகள் தரப்பில் அவர்கள் ஆதங்கங்களாக தெரிவித்தனர். ஆனால் பொதுமக்களை பொறுத்தவரை கரை ஒதுங்கிய மூட்டைகளை ஒட்டுமொத்தமாக தங்களுடைய வீடுகளுக்கும் ஒவ்வொருவராக எடுத்து செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிந்தது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் மிகப்பெரிய அளவிலான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் சுங்கச்சாவடியில் இருந்த காவலர்கள் தகவல் தெரிவித்த அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஒட்டுமொத்தமாக இங்கே குமிழ்ந்திருந்த மக்களை உடனடியாக இங்கிருந்து அப்புறப்படுத்தினர். மேலும் விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்றும் பொதுமக்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த பணியிலும் பொதுமக்கள் எடுத்து சென்ற ஒரு சில மூட்டைகளை மட்டும் மீட்டு விவசாயிகளும் தற்பொழுது காவல்துறையினர் வழங்கியிருக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.